உங்கள் பசங்க பிள்ளைங்க படிக்கிறாங்க. பசங்க பிள்ளைங்க படிக்கிறதுல ஆரம்ப கல்வியை பாருங்கள். உங்கள் பசங்க பிள்ளைங்க சாதகத்தில் ரெண்டாம் இடத்தை பாருங்கள். ஆரம்ப கல்வி என்ன, எப்படி படிப்பார், அவர் எப்படி செய்ப்பார். ஆரம்ப கல்விங்கிறது வந்து வந்து உங்களுக்கு 10th வரைக்கும் வச்சுக்கலாம். 9th 10th இதெல்லாம் வந்து ஆரம்ப கல்வியில் வந்து சேரும். அப்போ அதுக்கு பாருங்கள், உங்கள் பையனோட லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை பாருங்கள். ரெண்டாம் இடத்துல வந்து சுபகரம் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ குரு இருக்கலாம், புதன் இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம்ங்கிறது ஆரம்ப கல்வி. உயர்கல்விங்கிறது நாலாம் இடம். ஒரு ஃபஸ்ட்டு கோர்ஸ் +2 முடிக்கிறாருன்னு வச்சுக்க. +2 முடித்து ஒரு நல்ல மார்க் எடுத்து உயர்கல்வி போகிறார், ஒரு காலேஜ் ஒரு கோர்ஸ் போகிறாரு அப்படின்னாலே அது நாலாம் இடம். அடுத்து இன்னும் 2 கோர்ஸ் முடிக்கிறார் அப்படின்னா அது பேர் ஒன்பதாம் இடம் வந்துடும். அப்போ இந்த மாதிரி இப்போ பாருங்கள், ஆரம்ப கல்வியிலேருந்து உயர்கல்வி, உயர்கல்வி எல்லாமே நீங்கள் அந்த அந்தந்த இடத்த போய் நீங்கள் பார்த்து நல்லா இருக்கா, தம்பி செய்ப்பாரா, டாக்டர் படிப்பாரா, இன்ஜினியர் படிப்பாரா, சாஃப்ட்வேரா, சிவில் இன்ஜினியரா, என்னத்துக்கு படிப்பார் அப்படிங்கிறது அந்த சாதகத்தில் வந்துடும். ஆனால் சாதகங்கிறது வந்து உண்மையாக இருக்கணும். உண்மையான டேட்டா பொறுத்து டைமாக பொறுத்து இருக்கணும். அதில் தப்பான டேட்டா பொறுத்து டைமாக பொறுத்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் வந்து மாறி மாறி தான் வரும் அப்படிம்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா, அதாவது பிறந்த டேட்டா பொறுத்து டைமாக பொறுத்து எழுதி வச்சுருப்பாங்க. அதாவது அதே பேர் இதே அந்த உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறி மாறி வரும். சரி, இப்போ ஆதார் கார்டு முதல்ல கொடுக்குறப்ப அது மாறி மாறி கொடுத்துருக்குறாங்க. இப்படி பார்க்கும்போது தான் வந்து சாதகம் வந்து தெளிவான ஒரு கணக்கு வராது. நீங்கள் ஆரம்ப கல்வி பார்க்குறதா, இப்போ ஒரு சாதகம் பார்க்குறவங்க சாதக நோட்டாக எழுதி வச்சுன்னு பார்த்தா அது ஒரு கணக்காக வரும். அந்த சாதக நோட்டு எழுதுறதுலேயே வந்து இந்த ஸ்கூலில் ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஆதார் கார்டில் ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா அவங்க குழந்தை பிறக்கும்போது வந்து ஹாஸ்பிட்டலில் கொடுத்தது அது கரெக்டாக இருக்கணும். அதை கரெக்டாக அப்படின்னு மைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் பசங்க பிள்ளைங்க படிப்பில் தேர்ச்சி அடைவாங்களா, எந்த மாதிரி தேர்ச்சி அடைவாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இப்போ உங்கள் பசங்க பிள்ளைங்க வந்து படிப்பு தான் மெயின். இப்போ சம்பாதிக்கிறதும் சொத்து சுகம் உங்களுக்கு பொண்ணு பொருளும் சேர்த்து வைக்கிறீங்க. அதை விட உங்கள் பசங்க பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் படிப்பை ஊட்டி வளர்த்துனா அவங்க உங்களுக்கு சம்பாரிச்சு போடுவாங்க வயசான காலத்தில். அதை தான் நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். ஆரம்ப கல்வி, ஆரம்ப கல்வி அப்படின்னா ரெண்டாம் இடம். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடங்கிறது ஆரம்ப கல்வி. அது சனி வீடாக வரக்கூடாது, ரெண்டாம் இடத்துல கேது இருக்கக்கூடாது, ராகு இருக்கக்கூடாது. அதாவது இந்த தேய்புரை வரும், தேய்புரையில் வந்து சூரியன் சந்திரமே அப்போ சுபகிரகம் அல்ல, அசுப கிரகம். அப்படி அந்த ரெண்டாம் இடத்துல வந்து அப்படி இருந்தாலே ஆரம்ப கல்விங்க. அப்போ அந்த ஆரம்ப கல்விக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க? இப்படி இப்போ வந்து பாவகரம் இருக்குது, ரெண்டில் சனி இருக்குன்னா அவருக்கு மைண்டே வேலை செய்யாது, ஞாபக சக்தியே இருக்காது. நீங்கள் என்ன தான் பிடிச்சி பிடிச்சி சொல்லி கொடுத்தாலும் இப்போ கிளாஸில் பாடம் ஓடிட்டுருக்கும், நல்லா கவனமாக கவனிச்சுட்டு இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும் அவர். ஆனால் மறுபடியும் வந்து திருப்பி அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் பதில் வரவே வராது. இதுக்கு பேர் ஆரம்ப கல்வி. ஆரம்ப கல்வியில் பாவகரம் ரெண்டாம் இடத்துல இருந்தாலே கல்வி தடைபடும். சரி, இதுக்கு என்னங்க பரிகாரம், இதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா வேறு ஸ்கூல் மாற்றலாம், இன்னொரு ஸ்கூல் மாற்றலாம். எனக்கு தெரிஞ்சு வந்துங்க ஆரம்ப கல்வி வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடமே போக மாட்டேன்ட்டார் அவர். அப்புறம் நாங்கள் 3-4 ஸ்கூல் மாற்றின முடியும், அப்புறம் கண்டினியூ ஆயிடுச்சு.
ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல போய் பழக்கம் வர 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 அவருக்கு மைண்டு மாறுதுங்க. மைண்டு மாறணுங்க. மைண்டு வந்து ஒரே ஒரே அதாவது ஒரே கான்செப்ட். இப்போ அந்த குதிரைக்கு கடுவாளம் போட்டால் ஒரே மாதிரி போகும் குதிரை, பாரு டக்கு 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 டக்குன்னு ஒரே ஒரே சூட்டாக போயிட்டு இருக்கும். நீங்கள் அந்த அந்த கடுவாளங்கிறது அந்த கண் மூடுறதை வந்து எடுத்துகிட்டு பாருங்கள், குதிரை எங்கிட்டு எங்கிட்டு ஓடி போயிடும். அதுக்கு பேர் தான் வந்து கடுவாளம் போடுறதுன்னு சொல்கிறாங்க, குதிரைக்கு கடுவாளம். அப்போ உங்கள் பசங்க பிள்ளைங்களாம் படிக்கணும், படிப்பில் மெயினாக தேர்ச்சி அடையணும் அப்படின்னு சொன்னாலே அந்த 2ஆம் இடம் ஆரம்ப கல்வி, 4ஆம் இடம் 9ஆம் இடம் உயர்கல்வி. அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக அதை பார்த்து அதை அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் இருக்கும்.